சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியார் உடன் போயினர் யான் பாவியேன் புழுக்கன்.
புல்கனுடை பொன் புறம்பை கொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மன கொடையே உடையாய் உன் அடைக்கலமே.
வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அரா பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே.
செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியே அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பெரும் பெருமான் என் பிறவியை வேறறு பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே.
அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கழல் வாய. சுருள் புரி கூழைய சூழலில் பட்டு உந்திரம் மறந்திங்கு இருள் புரியாக்கையிலே கிடந்து எய்தனன் மைத்தடம். மாழை மைப்பாவிய கன்னியர் வன்மத்திட உடைந்து கபாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தால்.
வாடிய போது நான் வணங்குவன் வல்வினையே ஆடிய பாவுடையாய் அடியேனோன் அடைக்கலமே.
நின் கனினால் உடங்கும் இடையார் வெகுளி வலையிலகப்பட்டு புன்கணையாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி.
என் கனியே அமுதூறிவிட்டு சென்று பிறந்தோம் அங்கனமே உடையாய் அடியேனோன் அடைக்கலமே.
மாவடு வகிரன்ன கன்னி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன். பிரிவறியா அன்பர் நின் அருள் பெய்கழல் தாள் இணை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர்.
நெறியறியேன் நினையே அறியேன் நினையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
வழங்குகின்றாய் உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையே என் விதியின்மையால்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆசைப்பத்து திருப்பெருந்துறையில் அருளார். கருட கொடியோன் காண மாட்டா கடல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ.
இருளை துறந்துட்டு இங்கே வா என்று அங்கே கூவோம். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
மொய்ப்பா நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த துப்பாயம் துச்சகில்லேன் கூவி கொள்வாய் கோவே ஓ.
எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்ன அமுதேவோ, அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
தீபத்து அழுக்கொடு திரியும் சிறுபுலி சிதைய பூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளு புதுமணியே.
தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிதென் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
மிடந்தெழு மூக்கை மிக்கல் கூறல் விரியடி நடை கூடம் தொடர்ந்தென நலிய துழல் உருகின்றேன் சோத்தம் எம்பெருமானே.
உலகே உருகி உள்வழி நோக்கி உன் திருமலர் பாதம் அடையே நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அலியம்போ அலியம் அகத்து புறந்தோள் ஊறி அடியேன் உடையாக்கை புளியம்பலம் ஒத்தும் இருந்தேன் இருந்தும் விடையாய் கொடியானே.
அலி பொன்னகத்து எழுவது என்னை ஆண்டு கொண்ட என்ன அமுதேவோ, அடியே காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
நாயே இனி இங்கு இருக்க கில்லேயும் வாழ்க்கை வைத்தவாங்காய் வானோதறிய மலத்தேவடியானே.
முகமொழி நோக்கி முழுவதும் காண அப்பாவான ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
பாகோ விண்ணோ பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாழ உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே.
பேராயிரமும் பரவி திரிந்த பெருமான் ஏத்த ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
கையால் தொழுமுன் கரத்தேவனிகள் தரும தழுவி கொண்டு எய்யார் எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று.
ஐயா எங்கள் வாயாலற்றி அருளே ஐயா ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
செடியார் ஆசை திருமல வீசி சிவநர நகர் புக்கு கலியா ஜோதி கண்டு என் கண்ணினை களி கூற.
பரமனே உன் பழனியார் கூட்டம் அடியே காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
செம்மேல் வரைய கண்ணாதம் வெகுளி வரையில் அகப்பட்டு நஞ்சே நாயே ஞான சுடரே நானோ துணை காணே.
அங்கே திருவாயா அங்கே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அங்கே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அதிசயப்பத்து திருப்பெருந்துறையில் திருச்சிற்றம்பலம். வைப்பு மாடென்றும் மாணிக்கத் தொழி என்றும் மனத்திடை உருகாதே. செப்பு நேர் முளை மடவரணிய தங்கள் திறத்திட நைவேனே.
கூடிய
நீடியாவன யாவையும் நினைக்கிறேன் நினைப்பவருடும் கூடே. ஏதமே திறந்திறந்து உழல்வேன் தடை என் அடியான் என்று.
ஆதிமாதவன் கூடிய பரம்ப நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டு அடியலில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உன்னை என்னை வல்வினை போயிடவும் கண்ணது உடலை தன்னை யாவரும் அறிதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு.
உன்னை வென்றதோர் குறித்தடை முடித இளமதி அது பயில அன்னையாண்டு அடியலை கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர்.
ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே.
கூடிய அதிசயம் கண்டாமே.
பரவுவாரவர் பாடு சென்றடைகிறேன் பன்மலர் பறித்தேத்தேன் உறவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகடுகின்றேனே.
இரவு நின்றறி அடியடி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே.
அண்ணலாண்டுகள் அடியடி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஒத்தை மூர்த்துவர் புழுப்பொழு தொழுதொழு அகுங்கொழுகிய பொய்க்கூரை இத்தை மெய் என கருதி நின்றிழங்கடல் தலைப்படுவேனே.
முத்து மாமணி மாணிக்க வைரத்தின் பவளத்தின் ஒரு ஜோதி அத்தனாண்டுகள் அடியடி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீக்கி முன்கனை தன்னோடு நிலவகை புறம்பையில் புகச் செய்து நோக்கி நுண்ணிய நொடியன சொற்செய்து நுகமின்றி வினா கைது.
தூக்கி முன் செய்த ஒளியழகு நடத்தி எழுதல் ஜோதி ஆசியாண்டுகள் அடியடி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
முற்ற ஆசையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றெல்லாம் நிலையில்லா பரம்பொருள் அப்போல் மாறாதே.
அதிசயம் கண்டாமே.
தீர்ந்து எழுதிட்டதோர் வல்வினை திருக்குடிரிதி இத்தை பொருள் என கழித்தரு நரகத்திடை விழ புழுகின்றேனே.
பெருளும்
அது நொடிவர இடுதர வினப்படி தொழுதென்னி அருளுமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அருளுமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே.
உணர்ச்சி திருக்கச்சி.
வா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
உணர்ச்சி பத்து திருப்பதி. சுடற்பொன் குன்றை தோளா முத்தா வாலா தொல்முகந்தே தலைவர் தென்னை ஆண்டு கொண்ட கருணையான் கருமா கருமால் பிரம்மன்.
தடைபட்டு நின்னும் தாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை உடைபட்டிருப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
ஆற்றே கிரியே நடியே நரசை அவனே தனது நைப்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனை எம்பெருமான் என்றே.
ஊற்றி மணல் போல் நெஞ்சே நெஞ்சே உள்ளே உருகி ஓலம் போற்றி நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
ஓலமிட்டு
நீங்க மாலும் மயனும் வெறுவ நீங்க நெருப்பே விருப்பில்லேனே ஆண்டே கொண்ட என்னாரமுதே அன்போடு உள்ளது அடியார் முன்.
வேண்டும் தனையும் வாழ்விட்டலி விளையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அள்ளி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமர கோனும் சொல்லி பரவோ நாமத்தாலே இன்னும் பொருளும் இறந்த சுடரே.
நெல்லி கனியை தேனை பாலை நிறைய அமுதின் சுவை கொல்லி புணர்வது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மாநிலம் முழுவதும்.
நிகழ பணிகொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையினால் புகழ பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
பரிந்தே வந்து பரமானந்தம் பண்டே அடியற்கு அருள் செய்ய விரைந்தே போந்து பெருமானிடமில் அருமால் உற்றேன் என்றென்று.
பொடிந்த கண்ணீர் பொரிய உள்ளீர் ரோமம் வியர்க்க உகந்தன்பாய் புரிந்தே நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அரிய பிறப்பு அரிய நெருப்பே நீரை காலை நிலவின் விசும்பே தனை ஒப்பாரே இல்லா தனியே நோக்கி தடைத்து தடைத்த கண்டம்.
கையும் ஊட்டி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
உடைய நெஞ்சு நெஞ்சு உள்ளே உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நலிந்தே.
செக்க கோலும் திருமேனி திகழ நோக்கி சிரித்து பொக்கு நிற்பது என்று கொள்ளும் என் பொல்லாமணியை புணர்ந்தே.
தானா குன்றே உலக தாயே நாயன் தனையாண்டே வேதா பிறவி பிணிக்கோர் மருந்தே சென் பிடிக்கே எப்பொழுதும்.
ஏகாமணியே என்றென் தேடி இரவும் பகலும் அணிவையும் என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புகழே.
காப்பாய் படைப்பாய் கலப்பாய் முழுதும் கண்ணா விசிம்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
பாப்பானே என் பரமா என்று பாடி பாடி பணிந்தே பாட அணிவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புகழே. அணிவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புகழே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வாழாபதி வாழாபதி. பாலொடு வெண்ணாய் பரந்தையம் பரணே பத்து நான் மாற்றிலே கண்டாய் சீரொடு பொலிவாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. வம்பனே தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய் செம்பெருமானி சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பாடிமால் புகழும் பாதமே அல்லல் பத்து நான் மாற்றிலே கண்டாய் பேரினி ஆண்டாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. வல்லை வாழறக்க புறம் எரித்தானே மற்ற நான் பற்றிலே கண்டாய் பிள்ளை வாழ் கூத்தா சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பண்ணினேர் மொழியால் பங்கனி அல்லல் மற்ற நான் மாற்றிலே கண்டாய் சின்னமே ஆண்டாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
என்றிவை நின்கணை வைத்தே மண்ணிலே வாழ்விலை கண்டாய் வருகைய அருள் புரியாயே.
பன்னிமெல்லடியாய் பங்கனி அல்லால் பத்து நான் மாற்றிலேன் கண்டாய். செஞ்சவை ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
நானே நானே அறிக்கை அருளினை மருளினம் மறந்த மங்கையில் வாழ்விலை கண்டாய் வருகைய அருள் புரியாயே.
பருதிவாய் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். திருவுயர் போல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அருமையை நோக்கி கதிர்குலம் முழுகி கலந்து வாழும் அடியார் மருளனை புனலில் வாழ்விலை கண்டாய் வருகைய அருள் புரியாயே.
வந்தனை விரலால் பங்கனி அல்லல் பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். செங்கடல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அமுதமிழமுதே அருள்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை அன்றுய ஆண்டாய் வாழ்விலை கண்டாய் வருகைய அருள் புரியாயே.
பாவநாசா உன் பாதமே அல்லல் பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
உலகுருவ இருபது மேலாய் உலகடலாய் நின்றானே மாபுரியானே வாழ்விலை கண்டாய் வருகைய அருள் புரியாயே.
பழுதியில் சொல் புல புகழால் பங்கனி அல்லல் பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
மழவிடையானே வாழ்விலை கண்டாய் வருகைய அருள் புரியாயே. மழவிடையானே வாழ்விலை கண்டாய் வருகைய அருள் புரியாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.
விளக்கே துரிமுயல் பனைமுலை மடந்தை பாதிய பரனே பால் கொண்டென்னிற்றாய் பங்கையத்தயனோ மாலறிய.
நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் திருமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியே நாதரி தழைத்தா அகந்துவே என்று அருளாயே.
திருப்பெருந்துறையில் நிழல்மலர் குருந்தம் மேவிய ஆதியே அடியே ஆதரித்தழைத்தார் அருந்துவே
நிறுத்தனே விமலா நிற்கனதற்கு கந்தனே விண்ணனோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓ மோளமிட்டலறி உலகெல்லாம் தேடியம் தானே.
திருத்தம பொய்கை திருப்பெருந்துறையில் பெருமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனை அடியே நாதரி தழைத்தா அகந்துவே என்றல் ஆயே.
எங்கள் நாயகனே என் தலைவா வேலவா குழலிமா இருவர் தங்கள் நாயகனே தக்க சமன் தனதுரக்கழல் வீசா.
நாயகனே திருப்பெருந்துறையில் பெருமலர் குருந்தம் மேவிய சீர் அகநாடியே நாதரி தழைத்தா அகந்துவே என்று அருளாயே.
கமலனார் குகனும் காதுரி இருக்கு கண்ணனும் நன்னதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன இழந்தயன் வெளிப்பட்ட என்றாய்.
மறைத்தே திருப்பெருந்துறையில் பெருமலர் குருந்தம் மேவிய சீர் அமரனே அடியே நாதரி தழைத்தா அகந்துவே என்று அருளாயே.
இடையுள் துடிமுயல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடு பொறி கொள்வான் கழலில் புள்ளி போல் இருந்து பொங்கு ஒளி தங்கு மார்பினரே.
மொழிகொள்வான் மொழிச்சோர் திருப்பெருந்துறையில் பெருமலர் குருந்தம் மேவிய சீர் அணிகளே அடியே அகந்துவே என்றல் ஆயே.
அப்பனே தூயாய் தூயறிந்திரு குடங்கொடி ஏழை சுழங்கொடி வைரத்து ஒப்பனே உன்னை உந்துவார் மனதின் சுவை அளிக்கும் ஆரமுதே.
செப்பமாமரைசே திருப்பெருந்துறையில் பெருமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே நாதரி தழைத்தா அகந்துவே என்றல் ஆயே.
மெய்யனே மிகுந்தா வளர்புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காதனை காய்ந்த கரும்பயல் திறம்பு அன்னமே.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரி தழைத்தான் அதந்துவே என்று அருளாயே.
முந்தனே முதல்வா முக்கண்ண முனைவா பொத்தர மலர் பரத்திருந்தி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும்.
சித்தமே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரி தழைத்தான் அதந்துவே என்று அருளாயே.
மருகனே மனதே மறைந்தர நோக்கி மர்மையோகி மையம் கெடுத்த முருகனே முனிதா புங்குவால் அருவும் கங்கனே தங்கு செந்தனியாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியே நாதரி தழைத்தான் அதந்துவே என்று அருளாயே.
எழுந்துவார் பொழில்சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தோம் மேவிய சீர் இறந்தவார் எண்ணி ஏசர நினந்திட்டு என்புரிய என்கிறான் என்றென்று.
அருந்தவனின்றே ஆதரி தழைத்தான் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தவா கைலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே. பொருந்தவா கைலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.